சென்னா மசாலா செய்ய போகிறேன். இதுக்கு நான் கொண்டக்கடலை வந்து ஒரு எட்டு மணி நேரம் ஊற வச்சுட்டு அதை ஒரு மூணு விசில் விட்டு எடுத்திருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிட்டு அதில் சின்னதாக பட்டை கிராம்பு போட்டுக்கலாம். பச்சை மிளகா ஒன்று எடுத்துருக்கேன், அதையும் போட்டுக்கலாம். இப்போ இதில் ரெண்டு வெங்காயம் கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கிளறிடலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் லைட்டாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம் பச்சை வாசனை போகிற வரைக்கும். இப்போ ரெண்டு தக்காளி நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்குவோம். இதையும் நல்லா வதக்கிக்கலாம். வதக்கிட்டு அதுக்கப்புறம் மசாலா சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மசாலா சேர்த்துக்கலாம். வதங்கிருச்சு. கொஞ்சமாக மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். காஷ்மீர் சில்லி கலருக்காக கொஞ்சமாக போட்டுக்கலாம். மல்லித்தூள் ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கரம் மசாலா கொஞ்சம் ஒரு கால் ஸ்பூன், ஒரு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா கலரிடணும். இப்போ இதில் ஒரு அரை டம்ளர் தண்ணி ஊற்றிக்கலாம்.
நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதோட கொண்டைக்கடலை வந்து சேர்த்துக்கலாம். கொண்டைக்கடலை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணி எண்ணெய் பிரிஞ்சு வர வரைக்கும் வெயிட் பண்ணிவிட்டு அவ்வளோ கொத்தமல்லி தூவி இறக்கிடலாம். அவ்வளோதான், நம்மளோட சென்னா மசாலா ரெடி ஆயிடுச்சு. லாஸ்ட்டாக கொஞ்சமாக கொத்தமல்லி தூவி இறக்கிக்கலாம். அவ்வளோதான், நம்மளோட சென்னா மசாலா ரெடி ஆகிடுச்சு. எங்களோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you.